ஓகே. இப்போ நீங்க வந்து ஃபர்தரா வந்து இப்போ நீங்க நீங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களோட இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இந்த மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி.
ஆக்சுவலி எங்களோட ஃப்யூச்சர் பிளான் என்னென்னா ஒரு ஆசிரமம் ஒன்று கட்டணும்.
ஓ.
அதுதான் என்னோட என்னோட ஆசையும் கூட. நான் நான் கண்டிப்பாக அதை கட்டுவேன். அந்த ஆசிரமம் எதுக்குன்னா கண்டிப்பாக முதியோர்கள் திருநங்கைகள் வந்து நாங்கள் வந்து வச்சுக்குவோம்.
ம்.
ஏன்னா வந்து இன்றைக்கி ஆசிரமம் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து ஆம்பளை பொம்பளைங்களுக்கு தான் வயசான ஓல்டன் ஏஜஸ் இருக்குது, டிரான்ஜெண்டர்ஸ்க்கு அப்படி எதுவுமே கிடையாது.
ம். ஓகே.
ரெண்டாவது அது இருந்தால் கூட ஒரு கம்யூனிட்டி பார்த்துக்கிற மாதிரி அவங்கள பார்த்துக்கணும். நம்மளுக்கு அந்த கொஸ்டின் மார்க் என்றைக்குமே இருக்கும்.
ம்.
இப்போ நான் இருக்கிறேன்னா என்னை தேடி மூத்த திருநங்கைகள் வந்து வயசான வந்தால் கூட அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், நம்ம கம்யூனிட்டி மக்களோட போகிறோம், அவங்க நம்மளை பார்த்துக்கணும்.
ஓகே. ம்.
ஸோ ஒரு ஒரு இது இருக்கும். ஸோ எனக்கு வந்து ஒரு ஆசிரமம் அமைக்கணும், அது நல்ல பெரிய லெவலில் இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி வீட்டில் இருந்து வெளியே வந்த திருநங்கை நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களுக்கும் நான் அடாப்ஷன் கொடுத்து வீட்டில் வச்சுக்குவேன்.
ம்.
நான் அவங்களுக்கும் நல்லா படிக்க வைப்பேன், நல்ல ஒரு சோர்ஸ் நானே வேலை வாய்ப்பு கொடுத்து அதை உலகம் ஃபுல்லாக கொண்டு வரணும்னு எனக்கு ஆசை.
ஆ ஓகே. உங்களுக்கு வந்து இப்போ இதில் உறுதுணையாக இருக்கவங்க அந்த மாதிரி விஷயங்கள் சொல்ல முடியுமா அவங்கள பற்றி?
எனக்கு இதில் உறுதுணையாக இருக்கிறது வந்து அப்சரா ரெட்டி தான்.
ஓகே.
அவள் தான் மெயின் எனக்கு.
ம்.
ஏன்னா வந்து கம்யூனிட்டியில் வந்து எல்லாமே வந்து ஒரு ஒரு ஃபார்முலா தான்.
ம்.
அதில் இருந்தால் தான் நம்ம வந்து அதை பாஸ் ஆக முடியும். இப்போ என்னதான் மலைக்கா வந்தாலும் நான் கம்யூனிட்டியில் ஒரு குருக்கு நான் மகள், அந்த மாதிரி எனக்கும் மகள்கள் இருக்காங்க.
ம். ம்.
இது வந்து தொன்று தொட்டு வர ஒரு ரிலேஷன்ஷிப். இவ எனக்கும் என்னோட அம்மா பார்த்தீங்கன்னா இங்கே மெட்ராஸில் வந்து அன்பம்மான்னு இருக்காங்க.
ஓ.
ஸோ அவங்க வந்து படிக்காதவங்க தான்.
ஆ.
அவங்க வந்து ஒரு கோயில் வச்சுருக்காங்க. அவங்க வந்து இப்போ இன்றைக்கி இப்போது சமீப காலத்தில் பிஜேபியில் அவங்க போஸ்டிங் வாங்கி இருக்கிறாங்க. ஸோ அவங்க கீழே ஒரு நூறு இரநூறு திருநங்கைகள் இருக்காங்க, அதுக்கு மேலேயே இருப்பாங்க.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு நான் பொண்ணு. ஸோ இதில் வந்து ஈஓ கிடையாது.
ம்.
அவங்க படிச்சிருக்காங்க, நான் படிச்சிருக்கேன், அவங்க படிக்கல, அந்த மாதிரி ஈஓ கிடையாது. கம்யூனிட்டியில் மரியாதை தான், ரெஸ்பெக்ட், எல்டர் யங்கர், அவ்வளோதான், சிம்பிள்.
ம். அது.
அந்த மாதிரி வந்து எனக்கு மகள் வந்திருக்காங்க. ஷாஷா இருக்கிறா, you must be known about her.
okay. ஆ.
இப்போ தான் வந்து மேரேஜ் கூட ஆச்சு.
கரெக்டா.
அவளும் she is all very talented girl. அவளும்
ம்.
அப்புறம் வந்து அப்சரா ரெட்டி இருக்கா, அவளும் என்னோட மகள் தான். நான் நான்லாம் வந்து ரொம்ப வந்து வியந்திருக்கேன் அவளை பார்த்து.
ம்.
அதாவது இப்படி கூட திருநங்கைகள் இருக்க முடியுமா? ஏன்னா இவ்வளோ பெரிய போஸ்டிங், இவ்வளோ பெரிய பதவி, நம்ம சாதாரணமாக ஒரு சிஎம் பக்கத்தில் ஒரு வாட்டி போய் நிற்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும், எவ்வளோ அவள் சர்வசாதாரணமாக இருப்பாள்.
அதான். ம்.
சர்வ ஒன்லி சிஎம் கூட தான் அவள் ஃபோட்டோஸே.
அதான். ஃபோட்டோஸ்.
அதெல்லாம் பார்க்குறப்போ அவளுக்கு எவ்வளோ அப்போ பிளஸ்டு, அப்போ அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா அன்னைக்கு.
அந்த இடம்.
அவ அவளை எத்தனை பேர் வந்து மேலேருந்து கீழே இறக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க.
ம்.
இன்னைக்கு அவள் வந்து அந்த நிலைமையில நிற்கிறான்னா அது ஒரு கம்யூனிட்டியாக ஒரு திருநங்கையாக நிற்கிறது ஒரு சாதாரண விஷயம். எவ்வளோ ஆம்பளை பிள்ளைங்க ஒன்றுமே இல்லாமல் இருக்காங்க கட்சியில் எனக்கு தெரிஞ்சு.
கண்டிப்பா. ம்.
ஆனால் இன்னைக்கு அவெல்லாம் வந்து நிற்கிறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான்லாம் நினச்சி கூட பார்க்கல அப்சரெல்லாம் வந்து கம்யூனிட்டிக்கு வந்து இவ்வளோ பண்ணுவாள் சொல்கிறேன்.
ம்.
ஆனால் இன்னைக்கு எவ்வளோ எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கா அவள். ஸோ அவளுக்கும் நான் இது பண்ணணும். ஸோ அதே மாதிரி ரோஸ், இப்படிக்கு ரோஸ், அவளும் என்னோட டாட்டர் தான் என்னோட கம்யூனிட்டியில்.
ஓகே. ரோஸ்.
ஸோ அவளும் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ரொம்ப ஃபேமஸ்.
ம்.
ஸோ எல்லாமே ஸ்டார் கேட்டகிரி தான். ஸோ அதில் ஒன்றும் கிடையாது, இதெல்லாம் it's God's gift தான்.
அதான்.
அப்புறம் மிலான் இருக்கா, she was also my daughter.
ah. Okay.
இப்போ வந்து ஆக்டர் ஷக்கீலா வந்து இப்போ ஷக்கிலா உன்னோட சிஸ்டர்ஸ் தான்.
அவங்க அடாப்ட் பண்ணிப்பாங்க.
ஏன்னா எங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு குரு தான், கிருபாம்மா சொல்லிட்டு தாம்பரத்தில் இருக்காங்க.
ஓ!
ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ் தான். அதனால் வந்து எங்கள் இதில் வந்து நாங்கள் வந்து பொண்ணுங்களை வந்து அந்த மாதிரி எடுத்துக்க முடியும்.
ஓ!
ஸோ அதனால் அந்த ஒரு இதில் வந்து அவள் அங்கே இருக்கிறான். ஸோ எல்லாமே ஹாப்பியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ம்.
என்ன ஒன்று, எல்லாருமே வந்து ஏதோ ஒரு ஓட்டத்துக்காக ஓடின்னு இருக்கிறோம்.
ம்.
அது வந்து நல்லபடியாக முடியணும் எல்லாருக்கும்.